ஜீவன் உள்ளதா இறந்ததா பை இரவீந்திரநாத் தாகூர். பகுதி ஐந்து. ராணிகாட்டை காதம்பினி எவ்வாறு சென்றடைந்தாள் என்பதை சொல்வது மிக கடினம். முதலில் அவள் யாருக்கும் தன்னை வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. ஒரு நாள் முழுவதும் ஒரு பாழடைந்த கோவிலில் பசியுடன் அமர்ந்திருந்தார். அந்த அகால மதிய வேளையிலும் மழையினால் இருட்டாகவும் இருந்ததால் மக்கள் வர இருக்கும் புயலின் பயத்தால் தங்கள் வீடுகளில் குழப்பத்துடன் இருந்தனர். அந்த சமயத்தில் காதம்பினி முன்னேறினாள். அவள் மாமனாரின் வீட்டை அடைந்ததும் அவள் இதயம் நடுங்கியது. அவள் முகத்தில் அழுத்தமான முக்காடிட்டு நுழைந்தபோது வாயிலில் இருப்பவர்கள் தடுக்கவில்லை. அவர்கள் அவளை வேலைக்காரி என கருதினர். மழை கொட்டி கொண்டிருந்தது. காற்று அலறிக்கொண்டிருந்தது. வீட்டு எஜமானி சாரதா சங்கரின் மனைவி தனது விதவை சகோதரியுடன் சீட்டு விளையாடிக் கொண்டிருந்தாள். வேலைக்காரி அடுக்களையில் வேலையாய் இருந்தாள். நோய்வாய்ப்பட்டிருந்த குழந்தை படுக்கறையில் தூங்கிக் கொண்டிருந்தது. காதம்பினி அனைவரின் பார்வையிலிருந்தும் தப்பி அந்த அறைக்குள் நுழைந்தாள். எனக்கு புரியவில்லை அவள் ஏன் தனது மாமனாரின் வீட்டிற்கு வந்தாள் என்று. அவளுக்கே கூட அது தெரியவில்லை. அவளுடைய ஒரே நோக்கம் குழந்தையை பார்க்க வேண்டும் என்பதுதான். அடுத்து என்ன செய்ய வேண்டும், எங்கே போக வேண்டும் என்று எந்த ஒரு எண்ணமும் அவளுக்கில்லை. விளக்கிட்டிருந்த அறையில் குழந்தை உறங்கிக் கொண்டிருப்பதை பார்த்தாள். அவனது கை விரல்கள் அழுத்தமாக மூடியிருந்தது. அவனது உடல் காய்ச்சலினால் வீணாகிவிட்டிருந்தது. அவனை பார்த்தவுடன் அவளது இதயம் தாகத்துடன் குழைந்தது. அந்த வேளையில் இருந்த குழந்தையுடன் மார்போடு அணைக்க முடிந்தால் உடனடியாக அந்த எண்ணம் அவளுக்கு உதித்தது. நான் இருத்தலில் இல்லை. யார்தான் அறிந்தார்கள் அதை? அவனது தாய்க்கு மனிதர்களுக்கும் வம்பும் சீட்டும் விளையாடவும் தான் பிடிக்கும். என்னிடம் பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு தன்னை கவலைப்படுவதிலிருந்து காத்து கொள்வது அல்லது அவனை பற்றி பெரிதாக கவலை அடைய மாட்டாள். என்னை போல் யார் இவனை கவனித்துக் கொள்ள முடியும்? புரண்டு படுத்த குழந்தை அரை தூக்கத்தில், அத்தை, எனக்கு குடிக்க தண்ணீர் வேண்டும் என்றது. அவளது செல்ல குழந்தை இன்னும் அவளை மறந்துவிடவில்லை. உணர்ச்சி பிரவாகத்தில் அவள் குழையை குழந்தையை தனது மார்போடு அணைத்து கொண்டு தண்ணீரை குடிக்கத் தந்தாள். ஆழ்ந்து தூங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் பழக்கப்பட்ட கையிலிருந்து தண்ணீரை அருந்தியது அந்த குழந்தைக்கு விசித்திரமாக தெரியவில்லை. ஆனால் காதம்பினி ஏங்கி கிடந்த பல நாள் பட்டினிக்கு பிறகு கிடைத்த உணவு போல் உறங்கிக் கொண்டிருந்த அவனை முத்தமிட்டு தாளாட்டி தூங்க வைக்க முயற்சி செய்த போது அவன் விழித்து விழித்திறந்து அவளை கட்டியணைத்து, நீங்கள் இறந்து விட்டீர்கள் அத்தை என்று கேட்டான். ஆமாம் செல்லமே. பிறகு திரும்பி விட்டீர்களா அல்லவா? இனிமேல் இறந்து போக வேண்டாம்.
அவள் பதில் சொல்லத் தொடங்கும் முன் இன்னும் ஒரு பேரழிவு அவளை ஆட்கொண்டது. வேலைக்காரிகளில் ஒருத்தி ஒரு கிண்ணத்தில் கொண்டு வந்த கஞ்சியை கீழே போட்டுவிட்டு தரையில் விழுந்தாள். சப்தம் கேட்ட வீட்டின் எஜமானி கையில் இருந்த சீட்டை போட்டுவிட்டு அறைக்குள் வந்தாள். அதிர்ச்சியில் மரத்தூண் போல் நின்றாள். அவளால் ஓடுவதற்கோ பேசுவதற்கோ முடியவில்லை. நடந்து கொண்டிருப்பதை பார்த்த குழந்தை அதிர்ச்சி அடைந்து வெடித்து அழுது கொண்டே, போய்விடு அத்தை, இங்கிருந்து போய்விடு என்றது. இப்பொழுது நிறைவாக காதம்பினி தெரிந்து கொண்டாள் அவள் இறக்கவில்லை என்பதை. அந்த பழைய அறை, பழைய பொருட்கள், அதே குழந்தை, அதே அன்பு எல்லாம் அவர்கள் வாழும் இடம் திரும்பினர். அவர்களுக்கும் அவளுக்கும் எந்தவித வேறுபாடும் இல்லை. அவளது தோழியின் வீட்டில் அவள் சிறு வயது தோழி இறந்துவிட்டாள் என்று கருதினாள். அவளது குழந்தையின் அறையில் அவள் தெரிந்து கொண்டாள் குழந்தையின் அத்தை இறக்கவில்லை என்று. வேதனை நிறைந்த குரலில், அக்கா, ஏன் என்னை பார்த்து பயப்படுகிறீர்கள்? பாருங்கள், நான் உங்களுக்கு தெரிந்தவள்தான் என்றாள். அவளது மைத்துனியால் அதை தாங்கிக் கொள்ள இயலாமல் மயங்கி விழுந்தாள். அந்த சமயத்தில் சாரதா சங்கர் அந்த அறையினுள் நுழைந்தார். தனது கைகளை கூப்பி அவர் பரிதாபமாக சொல்லத் தொடங்கினார். நீ செய்தது சரியா? சதீஷ் எனது ஒரே மகன். ஏன் நீ உன்னை அவனிடம் வெளிப்படுத்தி கொண்டாய்? உனது உறவினர்கள் நாங்கள் எல்லோரும் இல்லையா? நீ போன பிறகு அவன் உடல் வீணாகி போய்விட்டது. அவனது காய்ச்சல் விடவே இல்லை. இரவும் பகலும் அத்தை அத்தை என்று அழுது கொண்டே இருந்தான். நீ இந்த உலகை விட்டு போய்விட்டாய். இந்த மாயை உடைத்துவிடு. நாங்கள் உனக்கு செய்ய வேண்டிய அனைத்து ஈம கைங்கரியங்களையும் செய்து விடுகிறோம். காதம்பினினால் அதற்கு மேலும் தாங்கிக் கொண்டிருக்க முடியவில்லை. அவள், ஐயோ, நான் இறக்கவில்லை, நான் இறக்கவில்லை, ஐயோ உங்களுக்கு எப்படி புரிய வைப்பேன் நான் இறக்கவில்லை என்பதை? நான் உயிரோடு இருக்கிறேன், உயிரோடு இருக்கிறேன் என்றாள். அவள் தரையில் இருந்த பித்தளை குடத்தை எடுத்து தனது முன் நெற்றியில் ஓங்கி அடித்து கொண்டாள். ரத்தம் வழிந்தோடியது. பாருங்கள், அவள் அழுதாள். நான் இறக்கவில்லை. சாரதா சங்கர் ஓவியம் போல் அசையாமல் நின்றிருந்தார். பயத்தால் குழந்தை அலறியது. மயங்கி விழுந்த இரு பெண்களும் இன்னும் அதே நிலையிலேயே கிடந்தனர். பிறகு காதம்பினி, நான் இறக்கவில்லை, நான் இறக்கவில்லை என்று கத்திக்கொண்டே அங்குள்ள கிணற்றை நோக்கி படியிறங்கி நடந்து உள்ளே சரிந்து விழுந்தாள். மேல் மாடியில் இருந்த சாரதா சங்கர் தண்ணீர் வீசி அடித்த சத்தத்தை கேட்டார். இரவு முழுவதும் மழை பெய்தபடியே இருந்தது. மறுநாள் விடியலையும் கடந்து மதியமும் மழை பெய்து கொண்டே இருந்தது.
இறப்பின் மூலம் காதம்பினி தான் இறக்கவில்லை என்பதை நிரூபித்துவிட்டாள். முற்றும்.